ಇಲ್ಲಿ ಗಣೇಶ್ ಅಂತ ಹೇಳಿ ನಿಮ್ಮ ಸಮಾಜದ ಅಧ್ಯಕ್ಷ ಇದ್ದಾರೆ, ಇಲ್ಲಿ ಕೊಡ್ತೀನಿ, ಗಣೇಶ್ ಮಾತಾಡ್ತಾ ಆಮೇಲೆ ಸ್ಪೀಕರ್ ನಾನು ಮಾಡ್ತೇನೆ. annamalai
sir ನಮಸ್ತೆ ಸರ್. ನಮಸ್ತೆ ಸರ್. ನಾ ತಾವು ಚಿಕ್ಕಮಗಳೂರಾಗಿದ್ದಾಗ ತಮ್ಮ ಜೊತೆ ನಾನು ಡ್ಯೂಟಿ ಮಾಡಿದ್ದೀನಿ ಸರ್ ಚಿಕ್ಕಮಗಳೂರಲ್ಲಿ.
ಎಸ್
ಹೇಳ್ತಾರೆ ಹೇಳ್ತಾರೆ ಅಣ್ಣ.
தமிழ் சமாஜ மீட் பண்ணி நான் சென்றேன் ஷிமோகா பரத்தலியானா.
ಎಸ್ ಸರ್, ಈಗ ನಾನು ಸ್ಪೀಕರ್ ಆನ್ ಮಾಡ್ತೀನಿ ಸರ್. ತಾವೇ ಇಲ್ಲಿ ಒಂದು 1000 ಜನ ಇದ್ದಾರೆ, ತಮ್ಮ ಭಾಷೆ ಮಾತಾಡಿ ಸರ್. ಒಂದ್ ಸೆಕೆಂಡ್. annamalai ಸಾಹೇಬರು ಫೋನಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ, ಬರ್ಬೇಕಾಗಿತ್ತು ಬರ್ಲಿಕ್ಕೆ ಆಗಿಲ್ಲ. ನಿಮ್ಮನ್ನೆಲ್ಲ ಉದ್ದೇಶ ಫೋನಲ್ಲೇ ಮಾತಾಡ್ತಾರೆ. ಎಲ್ಲ ಸೈಲೆಂಟ್ ಆಗಿರಿ ಅಪ್ಪ. annamalai yes sir.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கு முதல்ல மன்னிப்பை கேட்டுக்கிறேங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு நேர்ல வந்து உங்களை சந்திக்க முடியல. ஷிமோகால இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் வந்து கடுமையான உழைப்பாளிகள், கடுமையான உழைப்பாளிகள். தமிழ்நாட்டினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 100-150 ஆண்டுகளாக அங்கிருந்து கடுமையான உழைப்புல நேர்மை, நாணயம் இரண்டும் நம்முடைய ஷிமோகா தமிழ் சொந்தத்தோடு எப்பவும் கூட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லா முறை நம்ம தேர்தலுக்கு வரும் பொழுதெல்லாம் பெரும் ஆதரவு கொடுத்திருக்கிறீங்க. தேர்தலுக்கெல்லாம் பெரும் ஆதரவு கொடுத்து மறுபடியும் நம்ம ராகவேந்திரனை எலெக்ட் பண்ணி எம்பி ஆக்கியிருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதும் பெரும் ஆதரவு கொடுத்திருக்கிறீங்க. அதை எப்பொழுதும் நான் மறக்க மாட்டேங்க, எப்பொழுதும் மறக்க மாட்டேன். குறிப்பா கணேசன் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு உங்களுடைய நன்றியை தெரிவிச்சுட்டு கண்டிப்பா உங்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன். மிக விரைவில் வந்து உங்களை நான் நேர்ல சந்திக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. கொஞ்சம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க வேண்டிய சூழ்நிலை, அதனாலதான் வர முடியல. அதனால அந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பா இருக்கணுங்க, ரொம்ப அற்புதமா இருக்கணும். மறுபடியும் நம்ம எம்பி ராகவேந்திர அண்ணா அவர்களுக்கும் நம்ம கணேஷ் அண்ணா அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய தமிழ் சொந்தம் எல்லாத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செஞ்சு மறுபடியும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நிகழ்ச்சி சிறப்பா நடக்கணும். நன்றி, வணக்கம்.
Yes sir. Sir, ವಿಶೇಷವಾಗಿ 3A to 2Aಗೆ ರಿಸರ್ವೇಶನ್ಗೆ ಒಂದು ಕೂಗಿದೆ ಎಲ್ಲರದು. ಡೆಲ್ಲಿಲೂ ಕೂಡ ನಾವು ನೀವೆಲ್ಲ ಫಾಲೋ ಅಪ್ ಮಾಡಿ sir. Yes yes sir, yes sir, thank you sir, thank you sir.
ಜೋರು ಚಪ್ಪಾಳೆ ರಾಘವೇಂದ್ರನಿಗೆ. ನಮ್ಮ ಆಸೆಯನ್ನ ಈಡೇರಿಸಿದ್ದಾರೆ. ಮುಂಚೆನೆ ಖಂಡಿತ ಖಂಡಿತ ಕರೆಸ್ತಾ ಇದ್ರು. ಕ್ಷಮೆ ಇರಲಿ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ಪರವಾಗಿ.